டேஸ்டியான பிரெட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி என்ன பண்ணி காமிக்க போகிறேன்னா, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. பால், முட்டை, பழம் இதெல்லாம் வச்சு குழந்தைகளுக்கான ஒரு ரெசிபி தாங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா, குழந்தைகளுக்கான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ப்ரெட்டு ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கான தேவையான பொருள் பார்த்துடலாம். ப்ரெட்டு ஒரு பாக்கெட் எடுத்துருக்குறேன். தேவையான ப்ரெட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கால் டம்ளர் காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வாழைப்பழம், ஒரு சின்ன குட்டியான வாழைப்பழம், மட்டிப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைகளுக்கான மட்டிப்பழம் பாருங்கள். இந்த மாதிரி மட்டிப்பழம் இந்த குட்டியாக வரும்ல, குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், சளி பிடிக்காத பழம். அந்த மாதிரி பழம் எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழத்தில் வந்து கொஞ்சம் கரும்பு சர்க்கரை ஒரு ஸ்பூன் தூவிக்கலாம். கரும்பு சர்க்கரை தூவி இருக்கிறேன். லேசாக கிளறி விட்டுருங்க. குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கான ஒரு ரெசிபி தான். கூடவே ஒரு அரை சிட்டிகை உப்பு எடுத்துருக்குறேன். டேஸ்ட் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், அதனால் ஒரு அரை சிட்டிகை உப்பு எடுத்துருக்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துருக்கேன். இல்லை பால் ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் பால் ஊற்றிருக்கிறேன், காய்ச்சின பால். அப்படியே உடச்சி ஊற்றிக்கலாம். அப்படியே கலக்கி விட்ருங்க. நல்லா சீனிலாம் கரைஞ்சி வர மாதிரி கலக்கி விட்ருங்க. ஒரு அரை சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. கலக்கி விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து அரை சிட்டிகை உப்பும் போட்டு கலக்கி விட்ருங்க. அப்படி நல்லா அப்படி கலக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கலக்கி வச்சாச்சு. இது அப்படி இருக்கட்டும். தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். தோசைக்கல் ஹீட் ஆகட்டும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கிறேன். வாசம் இருக்கக்கூடாது. ஒரு ஆயில் விட்டுக்கோங்க. அப்படியே கரண்டி வச்சு எடுத்து போடுறேன். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது ப்ரெட்டு. கரண்டி வச்சு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு முக்கு முக்கி புரட்டி புரட்டி லேசாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இது தோசைக்குள்ளே வச்சுருங்க.
நல்லா சாஃப்ட் ப்ரெட் எடுத்துருக்குறேன். இது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. உடனே வந்துடும், உடனே புரட்டி போட்டுருங்க, இல்லைன்னா கருகிரும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ப்ரெட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கரெக்டாக லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நான் சாஃப்டான ப்ரெட்டு, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். பாருங்கள், எப்படி எடுத்துக்கலாம். நல்லா வந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். ரெண்டாவது போடுறேன் பாருங்க. இது மாதிரி எல்லாம் பண்ணி காமிச்சிட்டு காமிக்கிறேன். எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வாழைப்பழம் கலந்து வச்சுருக்குறோம்ல, அதை வந்து இப்படி வச்சுக்கலாம். அது கொஞ்சமாக தான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது இன்னும் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்றால டபுள் மடங்கு எடுத்துக்கோங்க. அதுக்கேற்றால ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதுக்கேற்றால முட்டை, பால் எல்லாமே அதுக்கேற்றால டபுள் மடங்காக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வாழைப்பழத்தை இப்படி வச்சிடலாம். வாழைப்பழத்துக்கு மேலே இப்படி ஒரு மூடியை போட்டு மூடிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான ப்ரெட் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஹெல்த்தியான குழந்தைகளுக்கான ப்ரெட் ரெடி ஆயிடுச்சு.
வேறு செஞ்சுருக்கீங்க?
ஆமாம், இன்னைக்கு குழந்தைகளுக்கான ப்ரெட்டு செஞ்சேன். நீ டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
ஒரு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் பாரு. எப்படி இருக்கு?
ம், சூப்பராக இருக்குது. ம், சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ம்.
நான் டேஸ்ட் பார்க்கட்டுமா? எனக்கு கொஞ்சம் கொடு. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க பண்ணி காமிச்சிருக்கிறேன். குழந்தைகளுக்கான ஹெல்த்தியான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.